சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் செப்டம்பர் 2024 ஒவ்வொரு ராசியினருக்கான மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் ரிஷப ராசியினருக்கு செப்டம்பர் மாத 2024 பலன் எப்படி இருக்கும் என்பதை காண்போம். முதலில் அநேக தனலாப விஷயங்கள் கைகூடக்கூடும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் அரசு உதவி, அரசியல் ஆதாயம் மற்றும் அரசு சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்ற காலமாக இது இருக்கும். சிலர் குடும்பத்தில் மனைவியின் பெயரில் புது வீடு அல்லது பூமி வகையில் லாப முதலீடுகளாக செய்து லாபங்களை பெருக்குவார்கள். நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் தொழில் முறை பிரயாணங்கள் மேற்கொண்டு வியாபாரம், உற்பத்தி தொழில் பணி அதை விரிவாக்கம் செய்து முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாடு தொடர்புகள் நல்ல முன்னேற்றமும் வெற்றி செய்திகள் வசப்படும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடைய பிரயாணம், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து பிரயாணம் செய்து சில இடங்களுக்கு சுற்றுலாவாக சென்று வரக்கூடும். படிக்கும் மாணவர்கள் கூடுதல் முயற்சிகள் போட்டு வெற்றி நடை போடுவார்கள். கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடும். ஆராய்ச்சி படிப்பு மற்றும் மேற்படிப்பு படிக்கும் மாணவர்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் அவர்களுடைய உழைப்பை போட்டு பயணிக்க தொடங்குவர். அதனால் அவர்களுக்கு வெற்றி வசப்படும். சிலருக்கு ஆயுள் காப்பீடு, அரசு சார்ந்த வரி இனங்களின் பணங்கள் திரும்ப கிடைக்கப்பெற்று கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினரிடம் கடுமையான வார்த்தைகளை தவிர்ப்பதால் உங்களுக்கு நல்ல நிம்மதி கிட்டக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப செலவுகள், காரியங்கள் தடைபட்டிருந்த சுப காரியங்கள் எல்லாம் தடைகள் விலகி சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறக்கூடும். அதனால் குடும்ப உறுப்பினரிடையே மகிழ்ச்சி நிலவும். தெய்வ கடாட்சத்தினால் தடைப்பட்டிருந்த காரியங்கள் மற்றும் குலதெய்வம், இவர்களுடைய குலதெய்வ அருள் ஆசி இவற்றால் குடும்பத்தில் வாரிசுகளுக்கு சுப காரியங்கள் கைகூடக்கூடும். இதனால் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். இதனால் சுப செலவுகள் விரயமாக செய்ய நேரிடக்கூடும். சிலர் குடும்பமாக ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடும். மூத்தோர் வழிகாட்டுதல், பண விவகாரங்கள், சட்ட நுணுக்கங்கள், பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் கலந்து ஆலோசித்து அனுபவஸ்தர்களை கலந்து தீர்வு காணுங்கள். அதில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் 2024 இருக்கக்கூடும்.
வேலை, பணி, உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டிருப்போர், விவசாயம் செய்பவர், வியாபாரிகள் எல்லா நிலையிலும் உங்களுக்கு அதிகாரமும் அனுபவமும் கைகூடி வரக்கூடும். அதனால் நல்ல முன்னேற்றம் எல்லா இனங்களிலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதனால் வெற்றி வாகை சூடி வலம் வருவீர்கள். லாப பணப்புழக்கங்கள், கொடுக்கல் வாங்கல் இந்த செப்டம்பர் 2024 சிறப்பாகவே இருக்கும். இரு சக்கர மின் சாதனங்கள், பூமி வகை, பழைய பூர்வீக இடங்கள், வீடுகள் ஆகியவற்றிலெல்லாம் பராமரிப்பு செலவுகள் காத்திருக்கின்றன. திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.